News 7 Tamil express news தொடர்கிறது. தொடர்ந்து தற்போது எடுத்த ஒரு முக்கிய செய்தியை பார்க்கலாம். எதிர்வரக்கூடிய இந்த 18 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலோடு சேர்த்து எஞ்சி இருக்கக்கூடிய 3 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் இடைத்தேர்தலை நடத்த வேண்டும் என்று திமுகவினுடைய கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அரவக்குறிச்சி, ஒட்டப்பிடாரம், திருப்பரங்குன்றம் ஆகிய 3 தொகுதிகளுடைய இடைத்தேர்தல் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த 3 தொகுதிகளுக்கும் சேர்த்து 21 சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலாக நடத்த வேண்டும் என்ற தீர்மானத்தை திமுகவினுடைய கூட்டத்தில் தற்பொழுது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. எதிர்வரக்கூடிய நாடாளுமன்ற மற்றும் தமிழக சட்டமன்ற இடைத்தேர்தல்களில் 18 தொகுதிகளுக்கு மட்டும்தான் இடைத்தேர்தல் நடத்தப்படும் என்று தமிழக தேர்தல் அதிகாரி நேற்று தெரிவித்திருந்தார். மீதம் இருக்கக்கூடிய 3 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் இடைத்தேர்தலை சேர்த்தே நடத்த வேண்டும் என்ற தீர்மானத்தை திமுகவினுடைய கூட்டத்தில் நிறைவேற்றியிருக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடைய செய்தியாளர் மதியழகன் இணைந்திருக்கிறார். விவரங்களை கேட்கலாம். மதியழகன், இந்த 18 சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலோடு சேர்த்து எஞ்சியிருக்கக்கூடிய 3 தொகுதிகளுக்கும் இடைத்தேர்தலை நடத்த வேண்டும்னு திமுகவினுடைய சார்பில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அந்த தீர்மானத்துல என்னென்ன விஷயங்கள் எல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது, விவரங்களை முழுமையா சொல்லுங்க.
மனோஜ், இந்த தீர்மானத்தை பொறுத்த வரைக்கும் 18 தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டு இருப்பதை இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டமானது முழுமையாக முழு மனதுடன் வரவேற்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் எஞ்சிய 3 தொகுதிகள், அதாவது அரவக்குறிச்சி, ஒட்டப்பிடாரம், திருப்பரங்குன்றம், இந்த 3 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலை மட்டும் தள்ளி வைத்திருப்பது என்பது உள்நோக்கம் நிறைந்த ஜனநாயகத்திற்கு புறம்பான நடவடிக்கை என்று மாவட்ட செயலாளர்களின் இந்த கூட்டம் வேதனையுடன் தனது கருத்தினை பதிவு செய்வதாக இந்த தீர்மானத்தில் குறிப்பிடப்பட்டு இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் வழக்குகள் நிலுவையில் இருப்பதால் 3 தொகுதி இடைத்தேர்தல்கள் நடத்தவில்லை என்று தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி அறிவித்திருப்பதற்கு எந்த விதமான முகாந்திரமோ ஆதாரமோ அடிப்படையோ இல்லை என்று கருதுவதாக குறிப்பிடப்பட்டு இருக்கிறது. மேலும் அரவக்குறிச்சி, ஒட்டப்பிடாரம் ஆகிய தொகுதிகளின் சட்டமன்ற உறுப்பினர்கள் பேரவைத் தலைவரால் தகுதி நீக்கம் செய்யப்பட்டு அந்த தகுதி நீக்கம் ஏற்கனவே உயர்நீதிமன்றத்தின் மூலம் இறுதிக்கு வந்துவிட்டது. அரவக்குறிச்சி மற்றும் ஒட்டப்பிடாரம் தொடர்பாக தொடரப்பட்டுள்ள வேறு தேர்தல் வழக்குகளில் தேர்தலை நடத்தக்கூடாது என்று எந்த விதமான தடை உத்தரவும் தேர்தல் ஆணையத்திற்கு பிறப்பிக்கப்படவில்லை. திருப்பரங்குன்றத்தை தொகுதியை பொறுத்த வரைக்கும் திருப்பரங்குன்றம் தொகுதி இடைத்தேர்தல் வழக்கிலும் அவ்வாறு தடை உத்தரவு எதுவும் இல்லை. எனவே இந்த காரணங்களை எல்லாம் முன்வைத்து இந்த 3 தொகுதிகளுக்கும் தேர்தல் நடத்துவதற்கு எந்த விதமான தடையும் கிடையாது. எனவே மற்ற 18 தொகுதிகளுடன் சேர்த்து இந்த 3 தொகுதிக்கும் இடைத்தேர்தலை நடத்த வேண்டும் என்று திமுகவினுடைய இந்த தீர்மானத்தில் குறிப்பிடப்பட்டு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அரவக்குறிச்சி, ஒட்டப்பிடாரம் உள்ளிட்ட இந்த 2 தொகுதியை பொறுத்த வரைக்கும் 18 மாதங்களுக்கு மேலாக அந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், அதாவது மக்கள் பிரதிநிதி இல்லாமல் அந்த தொகுதியினுடைய மக்கள் பல்வேறு சிரமங்களை சந்தித்து வருகிறார்கள். அதே போல திருப்பரங்குன்றம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் 8 மாதங்களுக்கு மேல் காலியாக இருக்கிறது. இந்த 3 தொகுதிகளிலும் மக்கள் பிரதிநிதிகள் இல்லாமல் மக்கள் மிகுந்த ஒரு சிரமத்திற்கு உள்ளாகி இருக்கிறார்கள் என்ற ஒரு கருத்தினை பதிவு செய்திருக்கிறார்கள். அதே போல வலுக்கட்டாயமாக மக்கள் மீது திணிக்கப்படுகிறார்கள். சட்டமன்ற தொகுதிகளை காலியாக வைத்துக் கொண்டே ஒரு ஆட்சி மைனாரிட்டி அந்தஸ்தில் தொடர அனுமதிப்பதும் ஆரோக்கியமான ஜனநாயக மரபுகளுக்கு ஏற்ற செயல் அல்ல, அரசியல் சட்டத்திற்கு உட்பட்ட செயலும் அல்ல என்று திமுக தரப்பில் ஒரு கடுமையான கண்டனமும் பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் 18 தொகுதிகளுக்கும் சேர்த்து அரவக்குறிச்சி, ஒட்டப்பிடாரம், திருப்பரங்குன்றம் இந்த 3 தொகுதிகளுக்கும் தேர்தலை, அதாவது 18 தொகுதிகளுடன் இந்த 3 தொகுதிகளை இணைத்து தேர்தலை நடத்த வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்திற்கு கோரிக்கையும் திமுக தரப்பில் விடுக்கப்பட்டிருக்கிறது. தேர்தல் ஆணையம் முன்வைக்காவிட்டால், இந்த விவகாரம் தொடர்பாக முடிவெடுக்காவிட்டால் நீதிமன்றம் மூலம் இந்த 3 தொகுதிகளுக்கும் தேர்தல் நடத்துவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என இந்த தீர்மானத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மனோஜ்,
மதியழகன், இந்த 3 தொகுதிகளில் ஒரு தொகுதியாக இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் சட்டமன்ற விவகாரங்கள் பொறுத்த வரைக்கும் திமுகவினுடைய மருத்துவரணியில் இருக்கக்கூடிய வேட்பாளராக இருந்த திரு சரவணன் தான் வழக்கை தொடர்ந்திருக்கிறாரு. அந்த வழக்கை திரும்ப பெறுவதற்கு ஏதாவது விஷயங்கள் எல்லாம் விவாதிக்கப்பட்டிருந்ததா இந்த கூட்டத்தில்?
அது தொடர்பாக இன்னும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரவில்லை. இந்த கூட்டம் முடிந்த பிறகு ஸ்டாலின் அவர்களினுடைய செய்தியாளர் சந்திப்பு இருக்கிறது. அங்கு இது தொடர்பான கேள்விகள் எழுப்பப்படும். ஆனால் திமுகவினுடைய இந்த தீர்மானத்தை பொறுத்த வரைக்கும் அவர்கள் குறிப்பிட்டிருப்பது என்பது வழக்கு இருந்தாலும் கூட வழக்கு என்பது வேறு வழக்காக தான் இருக்கிறது. ஆனால் தேர்தல் நடத்துவதற்கு எந்த விதமான தடையும் விதித்து நீதிமன்றம் உத்தரவில்லை. அதே போல தேர்தல் நடத்தினாலும் கூட நீதிமன்றம் தாமாக எந்த விதமான தடையும் விதிக்கப் போவதில்லை. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் தேர்தல் ஆணையமே தானாக இது போன்ற ஒரு நடவடிக்கை மேற்கொண்டிருப்பது என்பதுதான் இவர்களினுடைய கருத்தாக இருக்கிறது. ஏனென்றால் இது தானாக ஏற்கனவே தகுதி நீக்கம் அவர்கள் செய்யப்பட்டு விட்டதால் அந்த வழக்கும் முடிவுக்கு வந்துவிட்டது. அதே போல வழக்கு விசாரணையில் இருப்பதால் நீதிமன்றமும் கூட எந்த விதமான தடை உத்தரவும் பிறப்பிக்கவில்லை. தேர்தல் ஆணையம் தாமாக இது போன்ற ஒரு முடிவை எடுத்திருக்கிறது, தன்னிச்சையாக செயல்பட்டு இருக்கிறது என்றுதான் இந்த தீர்மானத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. வழக்குகள் திரும்ப பெறுவது குறித்து எந்த விதமான ஒரு கருத்தையும் தற்பொழுது வரை திமுக சார்பில் தெரிவிக்கவில்லை. மனோஜ்.